அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஜோர்டான் வேலியில் ஒரு தாக்குதல் நடந்ததை நேற்றைய தினம் குறிப்பிட்டோம். ஜோர்டானுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே உள்ள போக்குவரத்து உள்ள ஒரு இடம், அதை ஆலன்பி பிரிட்ஜ் என்று ஆங்கிலேயர்களும் கிங் ஹுசைன் பிரிட்ஜ் என்று முஸ்லிம்களை அழைக்கிறார்கள். இந்த ஆலன்பிக்கு ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறை நினைவுபடுத்தத்தான் ஆங்கிலேயர்களும் யூதர்களும் அதனை லார்டு ஆலன்பி பிரிட்ஜ் என்று குறிப்பிடுகிறார்கள். 637களில், கிபி 637களில் பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்பட்டது. அல் அக்ஸா உட்பட எல்லாம் நம்மளுடைய கைகளுக்கு வந்தது. கலிஃபா பெருந்தகை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இவற்றையெல்லாம் செய்து முடித்தார்கள். ஒரு துளி இரத்தம் கூட சிந்தாமல் ஜெருசலமும் அல் குத்ஸ் பகுதியும் கலிஃபா உமர் அலி அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. இந்த காண்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு எப்படியாவது அல் குத்ஸை, ஜெருசலத்தை மீட்டாக வேண்டும் என்றொரு பெரிய ஏற்பாடு காலமெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அது ஒரு பெரிய சிலுவை போராக இடம்பெற்றது. 1095இல் போப் அர்பன் II அவர்கள் உலகெங்கும் இருக்கின்ற கிறிஸ்தவர்களை ஒன்றிணைத்து பாலஸ்தீனுக்கு போங்கள், அங்கேதான் உங்களுடைய ப்ராமிஸ்டு லேண்ட் இருக்கிறது என்று அனுப்பி வைத்தார். உலகெங்கிலும் இருந்து கிறிஸ்தவர்கள் அங்கே வந்தார்கள். ஒரு பெரிய தாக்குதலுக்கு பின் 1099இல் பைத்துல் முகதஸ் உட்பட்ட அல் குத்ஸ் பகுதி அவர்களுடைய கைகளுக்கு சென்றது. 3 சிலுவை போர்களுக்கு பிறகு சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் 1187இலே அல் குத்ஸ் உட்பட்ட அல் அக்ஸா உட்பட்ட பகுதிகளை மீட்டார்கள். 1187க்கு பிறகு அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெருசலம், அதன் உள்ளே வீட்டிருக்கின்ற அல் அக்ஸா, இவையெல்லாம் முஸ்லிம்களுடைய கைகளிலே தான் இருந்து வருகிறது. இன்றைக்கும் பல்வேறு தகுதித்தங்கள் ஒப்பந்தங்கள் என்ற பெயரில் போட்டாலும் ஜோர்டானுடைய அவுகாஃபு கீழ்தான் இந்த பள்ளிவாசல் இருந்து அந்த அல் குத்ஸ் பகுதியும் அல் அக்ஸா பள்ளிவாசலும் இருந்து வருகிறது. ஆனால் இதோடு நிற்கவில்லை. மிகப்பெரிய பத்திரிகையாளராகவும் உலக சிந்தனையாளராகவும் இருந்த லியோபர்ட் அசத் என்ற முகமது அசத் அவர்கள் இஸ்லாம் அட் the cross roads என்ற ஒரு நூலை எழுதினார்கள். அந்த நூலிலே சொன்னார்கள், முஸ்லிம் உலகம் விழிப்படைய வேண்டும். இன்னும் ஆங்கிலேய நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் அதற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற யூகே என்ற யுனைடெட் கிங்டமும் பின்னால் அது அமெரிக்காவுக்கு சென்று விட்டது. இவர்களெல்லாம் குருசுவேட்ஸ் என்ற சிலுவை போர்களில் எப்படி நாம் ஜெருசலத்தை அல் அக்ஸாவை இழந்தோம் என்பதை பற்றித்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு பொய்களை இட்டுக்கட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் வைகறை வெளிச்சத்தில் ஜான் ஃபப்பர் அவர்களுடைய நூல் ஒன்றை தொடராக தந்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் என்ன விதமான, அதை மேலே நாட்டவர்கள் என்ன விதமான பொய்களை பரப்பினார்கள், எப்படிப்பட்ட வெறுப்பை முஸ்லிம்கள் மீது இஸ்லாத்தின் மீது ஏற்படுத்தினார்கள் என்பதனுடைய மிகப்பெரிய வரலாறு. அந்த நூலுக்கு துணைத் தலைப்பு என்னவென்று சொன்னால், நூலுக்கு தலைப்பு குருசேட் 2.0, ஆனால் அதுக்கு துணைத் தலைப்பு the West resurgent war on Islam, மேலே நாட்டவர்களில் மறுஉயிர் பெற்ற சிலுவை போர்கள் என்று சொல்வார்கள். அதன் பிறகு உலகில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. 1187க்கு பிறகு தொடர்ந்து நடந்த சிலுவை போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெறுகிறார்கள். சிலுவை போர்கள் புண்ணியப்படவில்லை. அதன் பிறகு பல்வேறு தகட திட்டங்களாலும் முதலாவது உலகப் போரின் முடிவில் 1917 இந்த லார்ட் ஆலன்பி சிரியாவை வெற்றி கொண்டு டமாஸ்கஸுக்கு உள்ளாலே செல்கிறார். ஒரு ஏறத்தாழ 1095 ஆரம்பிக்கப்பட்ட சிலுவை யுத்தங்கள் 1917 செல்கின்ற அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சலாவுதீன் அய்யூபியினுடைய கபர்ஸ்தானத்தின் மேல் காலை வைத்துக்கொண்டு, look Salahuddin, we are back, Salahuddin பார், நாங்கள் இப்பொழுது பின்னே வந்து கொண்டு இருக்கிறோம், நாங்கள் திரும்பியும் வந்து விட்டோம் என்று. ஒரு 900 வருடம் ஆலன்பி வாழ்ந்திருக்க வழி இல்லை. ஆனால் இந்த 900 வருடமும் இந்த வெறுப்பு வளர்க்கப்பட்டு இருக்கிறது. பொய்யும் புலையும் தகுடுதத்தங்களும் பிரச்சாரமாக செய்யப்பட்டு மக்களுடைய மனதில் பதிய வைக்கப்பட்டு இருக்கிறது என்பதனால தான் ஆலன்பி சலாவுதீன் அய்யூபியினுடைய மகிமையை தெரிந்து கொண்டு, சலாவுதீன் அய்யூபி எங்களை வெற்றி கொண்டாயா, நாங்கள் மீண்டும் வந்துவிட்டோம் என்று சொன்னார். அத்தோடு இன்னொரு வார்த்தையும் சொன்னார், த குருசேட்ஸ் எண்ட்ஸ் here, இப்பொழுதுதான் சிலுவை போர்கள் முடிகிறது. நீ வெற்றி பெற்ற காலத்தோடு, அதாவது 1095 ஆரம்பித்து 1154 முடிந்துவிட்டது என்ற வரலாறு இல்லை, இப்பொழுதுதான் முடிகிறது என்று சொன்னார். லியோபார்ட் அசத் இதை கோடிட்டு காட்டி நம்மிடத்திலே சொல்வார், பாருங்கள், உலகத்தில் நடந்த எல்லா சண்டைகளும் ஒரு 50 வருடம் அல்லது 60 வருடத்துக்கு மேல் வாழ்ந்ததில்லை அதனுடைய வரலாறு. ஆனால் இந்த யுத்தம் மட்டும் 1000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறது என்று 2001ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் நாள் அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்டன. உடனே அப்பொழுது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அல்லது அதிபர் புஷ் சொன்னார், செப்டம்பர் 13 அன்றில் 11இல் இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்டது. செப்டம்பர் 13இல் சொன்னார், the modern crusade has started, நவீன சிலுவை போர்கள் தொடங்கிவிட்டன என்று. ஆக ஒரு 1000 வருடங்களை தாண்டியும் அதை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 2004ஆம் ஆண்டு State of the Union address என்று ஒன்றை அமெரிக்க மக்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதிகள் வழங்குகின்ற போது இவர் சொன்னார், this war will be fought for another 60 or 70 years, இந்த யுத்தம் இன்னும் 60 அல்லது 70 ஆண்டுகளுக்கு நடைபெறும் என்று. 2004இலே இருந்து 60 ஆண்டுகள் அல்லது 70 ஆண்டுகள் என்றால் 2074 வரை நடக்கும் என்று. ஆனால் 2006இலே இதே ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் பெய்ரூத்திலிருந்தும் லெபனானுடைய வடக்கு பகுதியிலிருந்தும் லெபனானுடைய இதர பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலிய இராணுவத்தை விரட்டிய போது டேவிட் செல்போன் என்பவர் ஒரு பெரிய ஆக்கத்தை தந்தார், லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம். நாம் 1000 ஆண்டுகள் இஸ்லாத்தோடு சண்டை போட்டு தோற்றுவிட்டோம். காரணம் the power of faith. எல்லா மத நம்பிக்கையாளர்களும் துப்பாக்கியை எடுத்து உயிர்களை பலி கொடுத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரே ஒரு மத நம்பிக்கையாளர்கள் தான், முஸ்லீம்கள் தான் தங்களுடைய மார்க்கத்துக்காக மடிவதை மகிழ்ச்சியான செய்தி என எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் தான் ஜெயித்து விட்டார்கள் என்று. அந்த புத்தகத்திற்கு அட்டைப்படம் போடுகின்ற போது டேவிட் செல்போன் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய படத்தை தான் போட்டிருப்பார். இப்பொழுது நாம் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலை பற்றி தினமும் செய்திகளை சொல்லி வருகின்றோம். இன்றைக்கு வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்த அந்த வீடியோவில் 1,00,000 இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழிகளுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். இஸ்ரேலிலே ஒரு பயங்கர பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அது என்னவென்று சொன்னால், காசாவில் தோல்வி நிச்சயம், ஆனால் ஹிஸ்புல்லாவோடு சண்டைக்கு போனால் இஸ்ரேலே இருக்காது என்று ஒரு பேச்சு இஸ்ரேலில் நடைபெறுகிறது. ஆக லார்டு ஆலன்பி என்று அவர்கள் ஜோர்டானுடைய பார்டருக்கு பெயர் வைத்தது பிற்றைய காலத்தில் ஹுசைன் பிரிட்ஜ் என்று மாற்றப்பட்டாலும் மேலை நாட்டு ஊடகங்கள் இன்னும் லார்ட் ஆலன்பி பிரிட்ஜ் அது மூடப்பட்டு விட்டால் பாலஸ்தீன மக்களுக்கு மிகவும் பிரச்சனையாக போய்விடும் என்று சொல்கிறார்கள். இன்னும் அந்த ஆலன்பியை நினைவு கூற வேண்டும் முஸ்லிம் உலகம் என எதிர்பார்க்கிறார்கள். அவையெல்லாம் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும் என எதிர்பார்ப்போம். இன்றைய அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன மீட்பு போரின் 339வது நாளுடைய அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. எல்லோரும் அதை பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.